முருகப்பெருமானுடைய ஆட்சி நடந்து கொண்டே இருக்கிறது. ஐயாவுக்கு வந்து முருகப்பெருமான் தான் ஐயாவோட உடலில் தங்கி மூச்சு காற்றோட மூச்சாக.
ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஏதோ ஒரு கவலையில் நம்ம குடிலுக்கு வரும்போது நம்ம போனோன்னே ஆசான் ரொம்ப
அன்னதான பணிங்கிறது பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு அஞ்சு பேருக்கு தான் இங்கே ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி மட்டுமே வெளியில் கொண்டு போய் கொடுக்குறதே எழுநூறு எட்நூறு கிலோவுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம். இங்கே எப்படியும் ஒரு மூவாயிரம் பேர் சாப்பிடுவாங்க. காலையில்.
கஷ்டம்னு ஒன்று வந்தால் தான் முருகான்னு உருக ஆரம்பிப்போம் இல்லையா? அதுதான் அந்த கஷ்டம் வர்றது கூட ஆசான் ஆசான் நமக்கு கொடுத்ததா நம்ம நினச்சிக்குவோம். அப்போ தான் அந்த உரு.
இறையுணரும் இறைத்தேலும் கொண்ட மெய் அன்பர்களே, வணக்கம். என்ன அன்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளலார் உலகத்துல முதல் பிணி பசி பிணி அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதனால தான் தன்னோட வாழ்நாளில் அவர் ஏற்றி வைத்துடர் இன்றும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. பலரோட பசியை இன்றளவும் போக்கிக்கிட்டே இருக்கு. அந்த அளவு பசி பிணியை அகற்ற முக்கியத்துவம் கொடுத்துருக்காருங்க நம்ம வள்ளலார் ஐயா. வள்ளலார் ஐயா போலவே சமகாலத்தில் நம்ம கண்ணு முன்னாடி தொடர்ந்து எண்ணற்ற மக்களோட பசி பிணியை ஆற்றும் ஒரு அட்சய பாத்திரமா திகழுதுங்க திருச்சி மாவட்டத்தில் இருக்க ஓங்காரக்குடில் ஆசான் அரங்கமகா தேசிக சுவாமிகளால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஓங்காரக்குடில் தொடர்ந்து செயல்பட்டுட்டு வருதுங்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. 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 ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள்
ஐயாவோட இளமை காலம் எப்படிப்பட்டதுங்க?
ஐயாவோட இளமை காலம், ஐயா பள்ளிக்கூடத்துக்கு போனது கிடையாது. ஆரம்ப காலத்துலேருந்தே ஐயா திருக்குறள் தான் கையில் எப்பவும் திருக்குறள் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பள்ளிக்கூடத்துக்குன்னு ஒரு நாளும் போனது கிடையாது. சிறு வயதிலிருந்தே ஐயாவுக்கு வந்து இறை நம்பிக்கை அதிகம். ஆரம்ப காலத்திலேருந்தே அவங்க பிறருக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. சின்ன வயசுலேயே ஐயாவோட தம்பி ஒருத்தவங்க இருக்காங்க, தம்பையான்னு சொல்லிட்டு, அவங்கக்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம ஏதாவது செய்யணும், மக்களுக்கு ஏதாவது செய்யணும், அவங்களுக்கு நிறைய சாப்பாடு போடணும், இப்படி தான் அவங்க இல்லாதவங்களெல்லாம் பார்க்கும்போது ஐயாவுக்கு வந்து இந்த மாதிரி செய்யணுங்கிற உணர்வு தான் ஆரம்ப காலத்துலேருந்தே ஐயாட்ட இருந்தது. சைக்கிளில் போய் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சுருட்டு தொழில், சுருட்டு சுற்றுற தொழில் வந்து ஐயா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போவும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தினமும் வந்து பூஜை, தினமும் ஞானிகளை வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு சின்ன அளவில் சின்ன அளவில்னா அன்றைக்கு எல்லாம் பார்த்தா நான்லாம் சின்ன வயசுலேயே ஐயா பின்னாடி சுற்றின ஆள். ஐயா அங்கே எஸ்பிஜி ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது, அந்த ஸ்கூலில் தான் நான் படித்தோம். அப்போ அங்கே ஐயா அங்கே தங்கியிருந்தாங்க. அப்போ ஐயா தினமும் பூஜை முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பொரிகடலை, இல்லாட்டி இந்த கொழிஞ்சி மிட்டாய், நாட்டு சர்க்கரை, கல்கண்டு, இந்த மாதிரி பிரசாதம் கொடுப்பாங்க. இதுக்காகவே ஓடுறது நாங்கள். பல தொழில் செஞ்சாலும் ஐயா அதிகமாக செஞ்சது வந்து அந்த சுருட்டு தொழில் தான்.
ஐயா எப்படிங்க வள்ளல வழியில ஜீவகாருண்யத்தை எப்படி மேற்கொண்டார்? அதுக்கான எண்ணம் அவருக்கு எப்படி வந்தது?
அவங்களுக்கு இளமையிலேயே அவங்களுடைய உள்ளம் அது மாதிரி தான். இல்லாதவங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் செய்யணுங்கிறதே இருந்தது. வள்ளலார் காட்டிய வழியில் ஐயா ஆரம்பித்தது அன்னதான பணி. அன்னதான பணிங்கிறது பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு அஞ்சு பேருக்கு தான் இங்கே ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, அங்கே போர்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி மட்டுமே வெளியில் கொண்டு போய் கொடுக்குறதே எழுநூறு எட்நூறு கிலோவுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம். இங்கே எப்படியும் ஒரு மூவாயிரம் பேர் சாப்பிடுவாங்க காலையிலும் மாலை மதியமும்.
ஐயா முழுக்க முருகப்பெருமானை வந்து அவரோட இறை மார்க்கத்தை தான் வழியெடுத்திருக்காரு. முருகப்பெருமானோட கோட்பாடுகள் என்ன சொல்றாரு? அவர் நேரில் தரிசனம் பண்ணாரா முருகப்பெருமான்?
ஆமாம், ஐயா வந்து முருகப்பெருமானை நேரடியாக ஒளி ரூபத்தில் தரிசனம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஐயாவை தரிசனம் பண்ண போகும்போது கூட ஐயா எங்களுக்கு கொஞ்சம் காஷன் பண்ணுவாங்க, பெரியவங்க இருக்காங்க நிதானமாக இருங்க அப்படிம்பாங்க. ஒரு சில நேரம் உட்கார வச்சு பேசும்போது கூட நாம் வந்து கொஞ்சம் மாறி உட்காந்தோம்னா ஐயா நம்மளை கடிஞ்சிக்குவாங்க.
பெரியவங்க நிற்கிறாங்கப்பா, நீ பாட்டுக்கு காலை மாற்றி போட்டுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு தெரியாத இதெல்லாம் ஐயா வந்து அவங்களுடைய பார்வைக்கு தெரியும். அவங்க உணர்ந்து நம்மளை வந்து ரொம்ப கரெக்ஷன் ரொம்ப பண்ணுவாங்க.
இந்த முருகப்பெருமானை உணர்ந்தது எந்த வயதுங்க ஐயா? இளமை காலத்திலே உணர்ந்துட்டாங்களா?
ஐயாவுக்கு வந்து முருகப்பெருமான் தான் ஐயாவுடைய உடலில் தங்கி, அதாவது மூச்சு காற்றோட மூச்சாக காற்றோடு காற்றாக கலந்து ஐயாவை உடலில் தங்கி ஐயாவுக்கு வாசி யோகம் நடத்தி கொடுத்தாங்க. அதை வாசி யோகம் நடத்தி கொடுத்து ரொம்ப நாளைக்கு அப்புறம்தான் ஐயா வந்து முருகப்பெருமான் தன்னுடைய உடலில் தங்கி இருக்காங்கங்கிற ஒரு ரகசியத்தை எங்கள்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் அகத்தீசா, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை தான் எங்களுக்கு சொல்லி எந்த நேரமும் ஓம் அகத்தீசாய நமன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப காலம். அதனால தான் இங்கே வந்து agasthiyar sanmaarka sangamங்கிற ஒரு சங்கத்தை உருவாக்குனதே அகத்தியர் பேரில் தான், அகத்தீசர் பேரில் தான் சங்கத்தையே உருவாக்குனாங்க. ஆனால் ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்குள்ளே தான் ஐயா வந்து முருகப்பெருமானை முன்னிறுத்தி சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் முருகப்பெருமான் தன்னுடைய உடலில் சார்ந்து இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லி, முருகப்பெருமான் என்னுடைய உடலில் சார்ந்து இருக்கிறதுனால இப்போ நான் வேற முருகப்பெருமான் வேற அல்லப்பா, ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு தகவலையும் எங்களுக்கு சொன்னாங்க.
ஐயா, இந்த முருகப்பெருமானோட அவதாரம் மீண்டும் நிகழும் அப்படின்னு இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ நடக்கிறது முருகப்பெருமான் ஆட்சி தானுங்களா, இல்லை இனி வரும் காலங்களா முருகப்பெருமான் ஆட்சி?
முருகப்பெருமானுடைய ஆட்சி நடந்து கொண்டே இருக்கிறது. எங்கெங்கெல்லாம் அக்கிரமம் நடந்துக்கிட்டு இருக்குதோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் வந்து விரைந்து வந்து அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆ
பட் அது முழுமையாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய வகையில் நமக்கு தெரியல, ஆனால் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த யுக மாற்றமாக இருக்கட்டும், அல்லது முருகப்பெருமானுடைய ஆட்சியாகட்டும், சித்தர்கள் ஆட்சியாக இருக்கட்டும், ஞான சித்தர் காலமாக இருக்கட்டும், எல்லாமே அது நடைமுறையில் இருந்து கொண்டு தான் இருக்குது. அது முழுமையான இது மக்கள் எல்லாருமே பார்க்கக்கூடிய வகையில் உணரக்கூடிய வகையில் நமக்கு தெரியல. இப்போ ஒரு கடிகாரம் இருக்குது, கடிகாரத்தில் வந்து மூணு முள் இருக்குது நமக்கு தெரியும். வினாடி முள், நிமிஷம் முள், மணி முள். இந்த வினாடி முள் நகர்றது நமக்கு தெரியுது, நிமிஷம் முள் நகர்றது கொஞ்சம் கூர்ந்து கவனித்தா தெரியும். அந்த மணியை காட்டக்கூடிய அந்த சின்ன முள் நகரக்கூடியது வந்து நமக்கு தெரியாது. அதுபோல் இப்போ வந்து இந்த யுக மாற்றமாக இருக்கிறது, அல்லது வந்து எங்கெங்கே அநியாயங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து அங்கே விஷயங்களை அங்கே சரி பண்ணுறது, இதெல்லாம் நம்மளுடைய பார்வைக்கு தெரியல. அது சின்ன முள் மாதிரி மெதுவாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவே வினாடி முள் மாதிரி நடக்கக்கூடிய காலம் வரும்போது எல்லா மக்களும் உணர முடியும்.
அவர் இப்போ முருகப்பெருமான் கீழே தான் இப்போ ஆட்சியாளர்களாக இருக்காங்களா?
ஆமாம், அவங்கள உணர்ந்தாங்களோ இல்லையோ தெரியல, அவங்களுக்குள்ளே இருந்து இயக்குறது முருகப்பெருமான்.
ஆ
இன்றைக்கி ஆட்சியாளர்கள்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்க யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஜ ஜீவதெய்வம் இருந்ததுன்னா அங்கே முழுமையாக இருப்பாங்க.
ஆ
ஜீவதெய்வம் இல்லாத மக்கள்கிட்ட இருந்து விலகி இருப்பாங்க. அவங்க மொத்தம் யாரோ ஒருத்தர் வந்து ஜீவதெய்வோடு இருக்காங்கன்னா அவங்க மூலமாக மக்களுக்கு நல்லது நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சில விஷயங்கள் நல்லது நடக்குதுன்னா அது ஞானிகளுடைய அருளால் தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஏன்னா இப்போ மக்கள்கிட்ட முன்னோட முருக வழிபாடு அதிகமாக இருக்குங்க.
ஆமாம்,
செல்லும் இடம்லாம் முருகனோட வழிபாடு அதிகமாக இருக்குது.
எங்கே பார்த்தாலும் மயில்கள் அதிகமாக இருக்குது. சொல்கிற இடங்கள்லாம் மயில்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆமாம், முருக வழிபாடு அதிகமாகிறதுக்கு காரணமே முருகப்பெருமானுடைய ஆட்சி நடக்குதுங்கிறதுக்கு ஒரு அடையாளம்.
முருகர் வழிபாடு அதிகமாக இருக்குது.
மயில்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாவே அதுவும் ஒரு அடையாளம். நம்ம ஏன்னா எதுவுமே நம்ம வந்து ஏனோன்னு இது எதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சிந்திக்கிறதுக்கான மக்கள் இல்லை. நடக்கிறத ஒரு சில விஷயங்கள் உங்களை மாதிரி ஒரு சிலர் மட்டும் அதை கூர்ந்து கவனிச்சுட்டு ஓ இதனாலயா அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வருதே ஒழிய, மற்றபடி மற்ற மக்கள் சாதாரண பொதுமக்கள் உணரக்கூடிய வகையில் இன்னும் அவங்களுக்கு தெரியல.
இப்போ நம்ம ஆறு படை வீடுகள் ஆல்ரெடி காலகட்டத்தில் இருக்குது. ஐயா வந்து இது ஏழாம் படை வீடுன்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆறு படை வீடுக்கும் நம்ம ஏழாம் படை வீடுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன?
வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஆறு படை வீடுகளில் நீங்கள் என்னென்ன நலன்களை நீங்கள் அடையிறீங்களோ அத்தனை நலன்களும் இந்த ஒரு படையில் ஏழாம் படை வீட்டில் அடைய முடியும்.
ம்
இப்போ திருச்செந்தூர்னா வெற்றிக்கு வழி, சாமிமலைனா ஞானத்துக்கு வழி.
ம்
அதுமாதிரி ஆறு படைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த ஒட்டுமொத்த சிறப்பும் இங்கே கிடைக்கும்,
ஆறு படை சிறப்புகளும் ஏழாம் படை வீடு எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும். அங்கே ஓ தனித்தனி படையில் தனித்தனி சிறப்புகள், இங்கே ஏழாம் படையில் உங்களுக்கு வந்து எல்லா சிறப்புகளும் ஒன்று சேர்ந்த இடம் அது. ஏழு படை வீட்டிலையும் ஆறு படை வீட்டிலையும் நாம் அடையக்கூடிய அத்தனை சிறப்புகளையும் அத்தனை பெருமைகளையும் அத்தனை பயன்களையும் ஏழாம் படை வீட்டுக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் அடைய முடியும்.
இந்த ஆறு படை வீடுகளும் முழுக்க பக்தி மார்க்கம் சார்ந்து இருக்கு. முருகனாவே மொட்டை போடணும், காவடி எடுக்கணும் இப்படி சொல்கிறாங்க. இந்த இதெல்லாம் நான் பார்த்த வரைக்கும் நம்ம இதில் அப்படி எதுவும் கிடையாது. அது அதான் அந்த வேறுபாடு தான் நான் கேட்குறேன்.
அது புற வழி அது புற வழிபாடு. இங்கே நம்ம சொல்றது எல்லாமே அக வழிபாடு.
ஆ
புற வழிபாடுங்கிறது ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு புற வழிபாடு தான். ஏன்னா கடவுள் பற்றி தெரியாத ஒருத்தருக்கு அவங்களுக்கு வந்து புற வழிபாட்டில் இதுதான் கோவில், இதுதான் சாமி, இதுதான் வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம். பட் அதை தாண்டி நம்ம வந்து ஏன்னா அது உருவ வழிபாடும்பாங்க. இங்கே நம்ம ஐயா நமக்கு இது வரைக்கும் காட்டினது வந்து அருவுருவ வழிபாடு காட்டினாங்க. இப்போ அருவ வழிபாட்டுக்கு மக்களை உயர்த்தியிருக்காங்க.
அருவ வழிபாட்டுக்கு.
ஏன்னா மூன்று நிலை இருக்குது: உருவ வழிபாடு, அருவுருவ வழிபாடு, அருவ வழிபாடு. அருவ வழிபா அருவ வழிபாடு தான் உயர்ந்த வழிபாடு. ஏன்னா உருவ வழிபாடுங்கிறது ஆரம்பத்தில் கடவுளை பற்றி என்னன்னே தெரியாது, கடவுள் யாருன்னு தெரியாது, அவர் எப்படி இருப்பார்னு தெரியாது. அப்படி இருக்கவங்களுக்கு இதுதான் கடவுள், இதுதான் கோவில், இங்கே தான் கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அந்த உருவ வழிபாடு. கொஞ்சம் மேற்பட்ட மக்களுக்கு அருவுருவ வழிபாடு, ஜோதி வழிபாடு அல்லது சிவலிங்க வழிபாடு, இது வந்து அருவுருவ வழிபாடு. அருவ வழிபாடுங்கிறது வந்து எல்லாமே தனக்குள்ளே எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான் அருவ வழிபாடு. அந்த இறைவன் அருவமாக இருந்து நமக்கு அருள் செய்வான். இப்போ இன்றைக்கி ஐயா இன்னைக்கு சித்தி ஆனதுக்கப்புறம், சமாதி ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆசி கொடுக்கறது அருவத்திலிருந்து ஆசி கொடுக்குறாங்க. அருவ வழிபாட்டுக்கு இங்கே குடியில் தொண்டர்களையும் அன்பர்களையும் அருவ வழிபாட்டுக்கு ஐயா உயர்த்தியிருக்காங்க. அதனால் அருவ வழிபாடு தான் சிறந்த வழிபாடு.
அதாவது சரியை, கிரியை, ஞானம், யோகம்னு சொல்கிறாங்க இல்லையா? இது வந்து ஒவ்வொரு நிலை. சரியைங்கிறது முதல் நிலை, கிரியைங்கிறது அடுத்த நிலை, ஞானங்கிறது அடுத்த நிலை, யோ யோகங்கிறது அடுத்த நிலை, ஞானங்கிறது அடுத்த நாலாவது நிலை. இப்போ ஒவ்வொரு நிலையிலே நம்ம உயர்த்திட்டு போயிட்டு தான் நாலாவது நிலைக்கு நம்மளை படி உயர்த்தி கொண்டு போகிற நிலை. இந்த அருவ வழிபாட்டில் வரவங்களுக்கு தான் அந்த ஞானம் சித்தி.
முழுக்க ஐயா வந்து உரையெல்லாம் வந்து ஓம் அகத்தீசாய நமன்னு ஆரம்பிக்கிறாரு. முகு முழுக்க அகத்தியர் பதினேழு சித்தர் கணக்கெல்லாம் வலியுறுத்திருக்காரா? அகத்தியர் வழிபாடு எப்படி ஐயா முன்னெடுத்தாரு?
அதாவது இந்த துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு ரகசியம் இருக்குங்க.
ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஏதோ ஒரு கவலையில் நம்ம குடிலுக்கு வரும்போது நம்ம போனோன்னே ஆசான் ரொம்ப என்டர் பண்ணோன்னே அவங்களுக்கு வந்து நம்ம கவலையாக இருக்குமா, நம்ம சந்தோஷமாக இருக்குமா, இதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு முறை நான் அப்படி தான் ஒரு சில.
நமக்கு கண்ணுக்கு தெரிவாங்களா தெரிய மாட்டாங்களாங்கிறதில்ல, நான் உணர்ந்தா ஒழிய நம்ம அவங்கள புரிஞ்சிக்க முடியாது. ஆனால்
கஷ்டம்னு ஒன்று வந்தால் தான் முருகான்னு உருக ஆரம்பிப்போம் இல்லையா? அதுதான் அந்த கஷ்டம் வர்றது கூட ஆசான் ஆசான் நமக்கு கொடுத்ததா நம்ம நினச்சிக்குவோம். அப்போ.